இந்த மாதம் நவம்பர் 21ஆம் தேதி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எதிராக ஒன்றிணைந்த கூட்டணிகள் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை நடத்த போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் நடத்த போறாங்க, என்ன காரணம் இவங்க ஆர்ப்பாட்டம் பேரணியை ஊர்வலத்தை நடத்துற எதிர்ப்பு ஊர்வலங்களை நடத்த போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஜனநாயகத்தை காப்பாற்ற போறோம் அப்படின்னு சொல்லி இவங்க இப்ப பேசிட்டு இருக்கிறாங்க. ஜனநாயகத்தினுடைய குரலாக இருக்க போறோம், ஜனநாயகத்தை காப்பாற்ற போறோம் அப்படின்னு சொல்லி இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எதிராக இப்ப களத்தில் இறங்கி போராட போறாங்க. ஜனநாயகத்தை காப்பாற்ற போறோம் அப்படின்னு சொல்ற இவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த காலங்களை ஜனாதிபதியாக இருந்தவர்கள், ஆட்சி அதிகாரங்கள் இருந்தவர்கள், அரசாங்கத்தில் அங்கம் வகித்தவர்கள், அமைச்சர்களாக இருந்தவர்கள், முக்கிய முக்கிய பதவிகளில் இருந்து இந்த நாட்டினுடைய நிர்வாகத்தை கொண்டு சென்றவர்கள், மக்களை ஆட்சி செய்தவர்கள் தான் இப்ப சொல்றாங்க ஜனநாயகத்தை காப்பாற்ற போறோம் அப்படின்னு சொல்லி. அப்ப இதுக்கு முந்தி இருந்தவங்க ஜனநாயகத்தை காப்பாத்தினாங்களா அல்லது ஜனநாயகம் இருந்ததா இல்லையா அப்படின்னு பார்த்தா அது நீங்க தான் பதில் சொல்லணும். இதை பார்த்துட்டு இருக்கிற நீங்க தான். இப்ப ஒரு முக்கியமான விஷயம் நடக்குது. என்ன விஷயம்னு சொன்னா, இப்போ ஒரு முக்கியமான விஷயம் நடக்கிறது. கடந்த காலங்களில் ஊழல்ல ஈடுபட்டவங்க, மக்கள் சொத்துக்களை கொள்ளையடிச்சவங்க, மக்களை அழிச்சவங்க, போதை வஸ்துக்களை பாவிச்சவங்க, போதை வஸ்துக்களை கொண்டு வந்து மக்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சவங்க, போதை வஸ்து மாஃபியாவை கொலை கொள்ளையில் ஈடுபட்டவங்களை அழிக்க போறோம், அதை இல்லாம காக்கணும் என்ற நோக்கத்தோட இலக்கோட பயணிச்சுட்டு இருக்கிறது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம். இதெல்லாமே நாங்கள் சரி செஞ்சா இந்த நாட்டை ஒரு நல்ல நாடாக, மக்களை ஆரோக்கியமான நல்ல சிறந்த பிரஜையாக உருவாக்க முடியும், கட்டியெழுப்ப முடியும் என்ற நம்பிக்கையோட பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல தான் கடந்த காலங்களில் ஊழல்ல ஈடுபட்டவங்க, கொள்ளையடிச்சவங்க, கொலை செஞ்சவங்களை அரெஸ்ட் பண்றாங்க, கைது செய்கிறாங்க, அவங்கள நீதிமன்றத்துக்கு முன்ன கொண்டு போறாங்க, லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அவங்கள விசாரணைக்கு அழைக்குது, கைது செய்கிறாங்க. இப்படியெல்லாம் நடந்துட்டு போற நேரத்துல தான் ஜனநாயகத்தை காப்பாற்ற போறோம் அப்படின்னு சொல்லி இப்ப பேசுறாங்க. ஆரம்பத்துல இந்த ஜனநாயகத்தை காப்பாற்ற போறோம் அப்படின்ற ஒரு குரல் வந்த போது ஒரு பரபரப்பாக இருந்தது. எல்லா எதிர்கட்சிகளும் சேர்ந்து இதை செய்ய போறாங்க, மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமாகத்தான் பேரணியாகத்தான் போக போகுது அப்படின்னு பார்த்தா, கொஞ்சம் கொஞ்சம் போக போக ஏனைய இதர கட்சிகள் எல்லாம் பார்த்து இதை நாடி பிடிச்சு பார்த்தாங்க. இப்படி போனா நமக்கு இருக்கிற செல்வாக்கெல்லாம் குறையும், இதெல்லாம் சரி வராது, இதற்கு தலைமைத்துவம் தாங்க போறது யாரு, இதை யாரு தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த போறாங்க அப்படின்னு பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா நலிவுறாங்க. இதுல முக்கியமா பங்கு அளிச்சுக்கிட்டு முக்கியமாக கருத்துக்களை சொல்லிட்டு பிரதான ஒரு கட்சியாக காணப்படுது மொட்டு கட்சி, பொதுஜன பெரமுன கட்சி. இப்ப இந்த இடத்துல ஏனைய கட்சிகள் எதிர்கட்சியா இருக்கலாம், இல்லை சின்ன சின்ன சிறுபான்மை கட்சிகளுடைய தலைவர்கள், அது அந்த கட்சியை சேர்ந்தவங்க போய் இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்த பேரணியில கலந்து கொண்டா ஈன கிரெடிட் எடுக்க போறது பொதுஜன பெரமுனையை சேர்ந்த நாமல் ராஜபக்ஷ. அப்ப சஜித்துடைய எதிர்காலம் போயிடும், அல்லது சஜித்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறவருடைய எதிர்காலமும் அவங்களுடைய எதிர்காலம் போய்விடும். இதனால கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க அந்த பேரணியிலேருந்து நழுவிட்டாங்க, கைவிட்டுட்டாங்க அப்படி தான் சொல்லணும். ஆரம்பத்தில் ஒரு குரல் காணப்பட்டது. உங்களுக்கு தெரியுமா, இந்த மஹிந்த ராஜபக்சவை ரணில் விக்ரமசிங்க அவருடைய வீட்டுக்கு சந்திக்க போன போது சில விஷயங்களை பேசிட்டு இருந்தார். பேசின அப்புறம் சொன்னார், நாங்கள் நவம்பர் 21ஆம் தேதியிலிருந்து இந்த அரசாங்கத்துக்கு எதிராக நாங்கள் போராட்டம் ஆர்ப்பாட்டத்தை செய்ய போகிறோம், உங்களுடைய கட்சி ஆதரவளிக்கணும் அப்படின்ட்டு ரணில் மஹிந்த கிட்ட கேட்டபோது மஹிந்த சொன்னார், நாமல் ராஜபக்ஷ கிட்ட பேசுங்க, அதே போல் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசத்துக்கிட்டையும் பேசுங்க, அவங்க நிச்சயமாக ஒத்துழைப்பு வழங்குவாங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். ஆனால் பிறகு கிட்டத்தில் சாகர காரியவசம் ஊடகவியலாளர் சந்திப்பில் சொன்னார், முன்னாள் ஜனாதிபதிகள் யாரும் இதில் கலந்து கொள்ள போறல. முன்னாள் ஜனாதிபதிகள் யாரு? கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, மைத்திரிபால சிறிசேன, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, இவங்க தான் இப்போ உயிரோடு இருக்கிறாங்க. இவங்க கலந்து கொள்ள மாட்டாங்க, ஆனால் இவங்க ஆதரவு அளிப்பாங்க எங்களுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு, பேரணிக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் இப்போ சஜித், அதாவது ஐக்கிய மக்கள் சக்தி, அவங்க இதில் கலந்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுடைய வெற்றிக்கு மிக பங்களிப்பு கடந்த காலங்களில் இருந்த பீரங்கி பேச்சாளர் என்று சொல்லக்கூடிய விமல் வீரவன்ச கூட நழுவிட்டார். அதே போல திலித் ஜெயவீர, கோட்டாபய ராஜபக்சவுடைய ஆஸ்தான நண்பன் அப்படின்னு சொல்ற திலித் ஜெயவீரையும் இப்போ நாங்கள் கலந்து கொள்ள போறல, எங்களை கட்சி அதில் கலந்து கொள்ளாது அப்படின்னு சொல்றாங்க. இதில் அவங்க நாடு பிடிச்சி பார்த்தாங்க, இது இப்போ இந்த அரசாங்கம் போதை வஸ்துக்கு எதிராக போராடுது, ஊழல் ஈடுபட்டவங்களை கைது செய்கிறாங்க, கொள்ளையடிச்சவங்களை அரெஸ்ட் பண்ணுறாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம அரசாங்கத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செஞ்சால் நம்மளை மக்கள் முழுமையாக நிராகரிச்சிடுவாங்க, நம்மளுடைய எதிர்காலம் பாழாய் போயிடும். இப்படியோ மௌனமாக இருந்துட்டோம்னா காலத்தை கடத்தி கடைசியாக எங்கேயாவது ஒரு சிக்கு புக்கை பிடிச்சி கொண்டு அதில் ஏறி போவோம் அப்படிங்கிற துணியில இருக்காங்க. சிறுபான்மை கட்சிகளுக்கும் மௌனமாயிட்டாங்க. ஒரு கருத்தும் சொல்லாமக்கு மௌனமாயிட்டாங்க சில கட்சிகள். சில பேர் சொல்றாங்க நான் கலந்து கொள்ள மாட்டோம் என்று. இப்போ அங்கேயா இங்கேயா அப்படிங்கிற ஒரு ரெட்டை தோணியில கால் வச்ச மாதிரி சில பேர் இருக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த ஆர்ப்பாட்டமானது இந்த நேரத்தில் மேற்கொள்ள போனா தோல்வியில முடிவடையக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கிறது. இப்போ மக்களை பார்த்தோம்னா மக்கள் ஏன் இந்த நேரத்தில் போய் இவங்க ஆர்ப்பாட்டம் செய்யணும், ஏன் சீர்குலைக்கணும்? இப்போ நாட்டில் மக்கள் எதிர்பார்த்து வாக்களிச்சது என்ன, எதுக்காக வாக்களிச்சாங்க, அது நடந்து தான் இருக்கிறது. இந்த நேரத்தில் போய் ஜனநாயகத்தை காப்பாற்றணும் என்று போய் சொல்றீங்களா? மக்களுக்கு என்ன நடந்துக்கு? மக்களுக்கு ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறார், அல்லது மக்களை அடக்குமுறையில் ஆள்றாங்களா, அல்லது மக்களை அடக்கி வச்சிருக்காங்க, மக்களை அல்லது ரொம்ப கஷ்டத்தில் ஆழ்த்திருக்கிறாங்கன்னா அப்படின்னா இல்லை. இப்போ இதில் சம்பந்தப்பட்டவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்களே செய்திகள் மூலமாக ஒவ்வொரு நாளும் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, கேட்டுட்டு இருப்பீங்க. அப்போ மக்கள் இதில் பேரணியில் ஆர்ப்பாட்டத்தில் அரசாங்கத்துக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் பேரணியில் கலந்து கொள்றவங்களையும் மற்றவங்களையும் பிரித்து பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. எதிர்காலத்தில் நடக்க போகிற தேர்தலில் நமக்கு சிக்கலாகி போய்விடும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த ஆர்ப்பாட்டத்திலிருந்து மெல்ல மெல்ல கலந்து போயிட்டாங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த நாட்டை முன்னேற்ற வேண்டும் அல்லது நாடு நன்றாக இருக்க வேண்டும், எதிர்கால சந்ததிகள் சிறப்பாக ஆரோக்கியமாக நல்ல ஒரு வளர்ச்சி அடைந்த நாட்டில் வாழணும் அப்படிங்கிறவங்க எப்படி சிந்திப்பாங்க அப்படிங்கிறத கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.